சித்த மார்க்கத்தை பற்றி பேச முடியாது. எல்லா இடங்கள்லையும் எல்லாம் யாருன்னா தலைவர் யாருன்னா அகத்தியர், தலைமை யாருன்னா அகத்தியர். இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் வந்த பெரிய பெரிய மகான்கள்னு சொல்றதுக்கு பூரா அகத்திய பெருமான் தான் அனுகிரகம் கொடுத்து ஆசி கொடுத்து ஏதோ சொல்லுவாங்க. அந்த விஷயங்களுக்கெல்லாம் உள்ள போகலை நாங்கள். அதுக்கு அது வேற மதங்கள் தாண்டிய மகான்களுக்கெல்லாம் அகத்திய பெருமான்கிட்ட தான் ஆசி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற ஒரு நிலையில உள்ள பெருமகனார் வந்து பேராற்றல் வந்து பெருங்கருணை வடிவம் வந்து இத்தகைய எளிய சபையில சூட்சம சீடர்களும் சித்தர்களும் இருக்காங்களே ஒழிய இங்கே இயல்பான சீடர்கள் வந்து இன்னும் நிறையில இந்த பகுதியில் வந்து அதற்குண்டான தருணங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிய அதே வழியில் நாங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த நிலை வந்து அது விரைவில் வரும் அப்படிங்கிற எல்லாரும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சீக்கிரம் வந்து இந்த சபை நிறைஞ்சி இந்த வளாகம் நிறைஞ்சி அகத்தியோட சற்சங்கம் உலகம் ஃபுல்லாக இயல்பான முறையில் பரவணும். அதுக்கு அகத்திய பெருமான் இன்னைக்கு முத நாளே அது வந்து அவா கிடையாது, அது அத்தகைய நிலை சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிற அகத்திய பெருமானுக்கே தெரியும். சீக்கிரம் அந்த விஷயம் நடக்கிறது. அகத்தியர்லேருந்து ஒரு வாய்மொழி ஆசி இன்னைக்கு வேணும்னு வழங்கி அத்தகைய நிலை எப்படி எல்லாரையும் வச்சுக்கிட்டு அந்த வாய்மொழியை அவர் ஆசி சொல்லியிருக்கார்.
தனே வழங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து ஆசிகளிலும் சூட்சம ஆசிகள் யாவற்றிலும் சபை வளரும், சபை வளரும் ஆசிகளை சபை எவ்வாறு என்னால் எப்பொழுது வளரும் என்கின்ற அத்தகைய ஆசிதனை அகத்தியன் யாம் சூட்சமமாக உரைத்து வருகின்றோம், உரைத்து வருகின்றோம். சித்த மார்க்கம், இறை மார்க்கம், ஆன்மீக மார்க்கம் என்ற இத்தகைய அருள் பிரவாகம் எடுத்து விளங்கும் அற்புதமான இத்தகைய மார்க்கம் என்பது எளிதான நிலையல்ல என்பது நீ அறிந்த விஷயம், உலகறிந்த விஷயம். உலகம் என்பது முன்போன்று சித்தர்கள் அறிந்த விஷயம், நல் ஆன்மீக இறைவாசிகள் அறிந்த விஷயம். இந்நிலை இந்நிலை இது போன்ற நிலை அற்புதமான அதிசய நிலை நடைபெறும் இடங்கள் என்பது ஆங்காங்கு விரல் விட்டு எண்ணுகின்ற அத்தகைய அளவே இக்கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்ற பொழுதும் அவற்றிற்கெல்லாம் மகுடம் சூட்டினாற்போல் அற்புதமான இடம். தன் உளத்திலிருந்து அகத்தியன் உரைக்கின்றவாறு அனைத்து நிலைகளையும் உரைக்கின்ற ஓர் தலம் இத்தலம் மட்டுமே என்று அகத்தியன். அதுவே இவ்விடத்திற்குரிய பெரும் மாண்பு, பெரும் மாண்பு. அத்தகைய காரணங்களுக்காகவே இச்சபை நோக்கி வர எத்தனிக்கின்றவர்கள் தன்னுடைய ஆன்ம நிலை, ஆன்மீக நிலை அல்ல, ஆண்மை நிலையை விட்டுக் கொடுக்காது, மானிட நிலையை விட்டுக் கொடுக்க இயலாது இச்சபை நோக்கி தன் கால்களை எடுத்து வைக்க தயங்கி நிற்கும் நிலை என்று அகத்தியன் யாம் கூறுகின்றோம்.
இது எளிதான காரியம் அல்ல. எவனொருவன் தன்னை மீறி தன் கால்களை எடுத்து சபை நோக்கி வைக்கின்றானோ அப்பொழுது அவன் சுகவாசியாகின்றான். அவன் அகத்திலிருக்கும் அத்தகைய அகந்தை அழிகின்ற போது அவன் அகத்தியன் கூறும் அகவாசி ஆகின்றான் என்றும் அகத்தியன் உணர்ந்திருக்கிறான். அந்நிலை விரைவாக விரைவாக நீரிட்டிருக்கும் இத்தலத்திலே ஒவ்வொரு கட்டம் இடைவிடாது மானிடர் அமர்ந்து ஆசி கேட்கும் நிலை வரும் காலங்களில் தொடரும். அது நாள்தோறும் தொடரும் சித்தநிலை. இதுவே இவனுக்கு பணி, இதுவே இவன் பணி என்று யாமிட்ட பணி, திருமுருகன் இட்ட பணி, சிவம் இட்ட பணி, உம் ஆற்றலின் மூலம் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் இறைமகா சித்த தொடர்பால் உமது இல்லாளுடன் இணைந்து பயணப்பட்ட அற்புதமான இத்தகைய இறை தொடர்பால் இவனுக்கு இட்ட பணி இப்பணி என்று அகத்தியன் உரைத்து யாம் கூறிய அத்துணை கட்ட நிலைகளிலும் அமர்ந்து ஆசிகள் கேட்கின்ற நிலை வரும் காலங்களில் தொடரும். இந்நிலையை எவரும் அறிய இயலாது. இச்சீடன் அமரவில்லை. இங்கு கண் காணுகின்ற நிலையெங்கும் திரு கைலாய காட்சியாக காண்டு கொண்டிருக்கும் நிலையே அகத்தியன் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்நிலையையே சீடனும் கண்டு கொண்டிருக்கின்றான். ஒரு நொடி பொழுது இவனை இவ்விடம் விட்டு இந்நிலையிலிருந்து அகற்றியவுடன் இவ்வார்த்தை தடைபடும். காணலாம், நீ அந்நிலையை காணலாம். ஆனால் இனி அந்நிலை எட்டாது, அந்நிலை அல்ல. அகத்தியன் சற்சங்கத்தில் அமர்ந்தால் அகத்தியன் இறுதி வரை இந்த ஊரில் பேசுவது போல் பேசிக் கொண்டிருக்கிறான் இச்சீடன். ஆனால் அகத்தியனே உரையாடுகின்றான். என்றும் யாம் அகத்தியன் நல்லாசி நல்லுரை உரைத்து அக்காலம் விரைவில் தொடரும் சித்தனே. அந்நிலை தொடரும். இச்சித்த சபையை, சிவசபையை, மாண்பு கொண்ட மாலவன் சபையை, மால் மருகன் அமர்ந்த சபையை 10 அவதாரங்கள் சுற்றி இருந்து தவம் இருந்து அற்புதமான ஆயுதங்களை தன் கரம் வைத்து மேலும் கீழும் சுற்றி வரும் அச்சரங்கள், அச்சரங்கள், நாராயண அச்சரங்கள், சிவன் சரவணபவ அச்சரங்கள் அனைத்தும் ஒன்றாக கலந்து அமர்ந்திருக்கும் சிவபூரை தலமதிலே இது போன்ற நிலை இனி தொடர்ந்து கொண்டிருக்கும். அமர்பவர்கள் அமர்ந்து சற்சங்கத்தை இறுதி நிலை வரை கண்டு அகத்தியனை விட்டு அகல மனமில்லாது அகத்தியனோடு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அவா கொண்டு அமர்கின்ற காலங்கள் வரும் காலங்களில் நடைபெறும் சித்தனே என்று அகத்தியன் நாம் நல்ல ஆசிகள் வழங்குகிறோம். அந்நிலைக்கும் ஆசிகள் வழங்குகிறோம். அமர்ந்திருப்பவன் அங்கு அமர்ந்திருந்த அகத்தியன் இங்கு அமர்ந்திருக்கின்றான். இங்கிருக்கும் அகத்தியன் அனைவரும் ஒன்றாக இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். பிரபஞ்சத்தில் இருக்கும் அகத்திய உருவங்கள் அனைத்தும் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றன இங்கு என்று யாம் நல்ல ஆசி கொடுக்கின்றோம்.
இந்நிலை எங்கப்பா வரும்? இவனால் இவ்வுரை உரைக்க முடியுமா? இக்கூற்றினை கூற முடியுமா? இவன் என்ன ஞானியா, ஞானவானா, சிவனா, திருமுருகனா? அவ்வாறு அவனை ஆக்கி காட்டுவோம். யாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம். ஆற்றலின் மூலம், தவ ஆற்றலின் மூலம், சிவ ஆற்றலின் மூலம், முன்னோர்கள் மூத்தோர்களுடைய ஆசியாலும் பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையாலும் இவனை அமர வைத்திருக்கின்றோம். சிவமகா வாலைச்சித்தனுடைய அடிகோலி வருகின்ற அற்புதமான குரு பக்தி நிலைக்காக யாம் வழங்கிய அற்புதமான நிலை இந்நிலை என்று அகத்தியன் உணர்த்தி இந்நிலையே தொடரும். இனி பிரபஞ்ச மகா சிவசபையில் அனைத்து சீடர்களுக்கும் தொடரும். எங்கு நோக்கினும் அகத்தியனை நோக்குகின்ற வண்ணமாய் காண்பவர் யாவருக்கும் இந்நிலையே தொடரும் என்றும் யாம் உணர்த்தி சரீர நிலையெல்லாம் நல்நிலை பெற்று அற்புதமாக நடமிட்டு இச்சபையிலே ஓடி ஓடி உன் பணியை செய்கின்ற அற்புதமான காலங்களும் தொடரும். ரணம் ஒன்றும் பெரும் ரணமல்ல யாருக்கும். பிறந்த ரணம் ஒன்றே ரணம். பிறக்கின்ற பொழுது தாய்மையின் ரணம் ஒன்றே ரணம் இப்பூவுலகில். மற்ற ரணமெல்லாம் இறையை வணங்குகின்ற பொழுது, இறையோடு அமர்ந்திருந்து இறையாக தவம் இருக்கின்ற பொழுது எத்தகைய ரணமும் அகலுகின்ற நிலை இச்சீடனுக்கு இருக்கின்ற ரணத்தை மாற்றிய பிரபஞ்ச மகா சபையாகும் இச்சபை. விதியை மாற்றும் சபை. தன் மதிதனில் விதி இல்லை என்று நினைப்பவனுக்கு விதி இல்லை. விதிபோடு நடப்போம் என்பவனுக்கே விதி வேலை செய்யும். நவக்கிரகங்கள் பின்னிருந்து கைகட்டி உம்போல் நிற்கும். சீடனே, நவக்கிரகங்கள் பின்னால் நிற்கும் கைகட்டி, நீர் கைகட்டி இருப்பது சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக. நீர் இவன் முன்னால் கைகட்டுகின்ற பொழுது உமக்கு பின்னால் நவக்கிரகம் கைகட்டி உமக்காக பணிபுரியும் நிலை இச்சபையில் தொடரும் என்று யாம் சித்தனே அருளாசி கொடுத்து அற்புத ஆசி கொடுத்து கண் திறந்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். இவன் அகத்தியனே என்று உமது ஆழ்நிலை அதிநிலை மனதில் எண்ணத்தை வைத்துக் கொண்டு அற்புதமாக இச்சபையோடு அடிகோலி வருகின்ற பொழுது இல்லால் மழலைகள் உமது உறவாளர்கள் யாவருக்கும் உமது ஆற்றலில் இருந்து நீர் ஆற்றலை பகிர்ந்து கொடுக்கும் அற்புத ஆசிதனையும் அனைவருக்கும் கொடுத்து அகத்தியன் அமர்ந்திருக்கிறார்.
இங்க அகத்திய பெருமான்கிட்ட கேட்கணும்னு கேட்டா.